தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை. நான் உங்கள் கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ பகலில் ராகு காலம் யமகண்டம் அப்படின்னு, அதாவது ராகுக்குரிய ஒரு நேர காலங்கள் அப்படின்னா அந்த 1.5 மணி நேரங்க. கேதுக்குரிய ஒரு நேர காலங்கள் அப்படின்னா அந்த யமகண்டத்தை 1.5 மணி நேரமாக எடுத்துக்கலாங்க. இந்த 1.5 மணி நேரத்தில் எந்த காரியம் பண்ணாலும் அந்த காரியம் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகளாகவே முடியும். அதனால தான் இந்த ஒரு நாட்களில் அந்த 24 மணி நேரங்களில் இந்த 3 மணி நேரம் ஒதுக்கி வைக்கிறாங்க. அப்போ ராகு காலம் 1.5 மணி நேரமும் யமகண்டம் 1.5 மணி நேரமும் அதை நீக்கி பண்ணிக்கோணுங்க. இரவில் ராகு காலம் யமகண்டங்கள் அந்த மாதிரி இருக்கா அப்படின்னா, பொதுவாக யமகண்டம் என்பது இரவிலும் உண்டு. அதனை ஒரு சிலர் பஞ்சாங்கங்களில் தெளிவாக கொடுத்திருப்பார்கள். ஞாயிற்றுக்கிழமை அன்று மாலை 6 to 7:30, திங்கட்கிழமை காலை 3 to 4:30, செவ்வாய் இரவு நடுநிசி இரவு 1:30 3, புதன் இரவு 12 1:30, வியாழன் இரவு 10:30 12, வெள்ளி இரவு 9 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே, சனிக்கிழமை அன்று இரவு 7:30 to 9 என்பது இரவு நேரத்தில் யமகண்டத்தின் கால அளவையும் இது குறிக்குங்க. இது போன்ற குளிகை நேரங்களும் இரவிலும் இடம் பிடிக்குங்க. குளிகை வந்து சுபகாரியங்கள் பண்ணிக்கலாங்க, அசுப காரியங்கள் அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு சில இறப்புகள் அடக்கம் செய்ய மாட்டாங்க, அது அன்டைம்கள் எடுத்துகிட்டு போய் பண்ண மாட்டாங்க. ரேருங்க இந்த ஆக்சிடென்ட் அந்த மாதிரி ஏதாவது கேஸ் ரேர் அந்த மாதிரி இருக்கும். ஆராய்ச்சிகள் நடந்து கொண்டு இருந்தால் அந்த மாதிரி இருக்கும். பொதுவாக சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு அசுப காலம் வந்து பற்றி கொள்ளுங்க, கவலைப்பட வேண்டியது இல்லைங்க. சூரிய அஸ்தமனம் ஆயிடுச்சுனாவே நீங்கள் அந்த ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பெருசாக வேலை செய்யாதுங்க. அதனால தான் இதுக்கு வந்து இரவு நேரங்களில் இருக்கக்கூடிய ராகுகால யமகண்டங்களுக்கு வந்து நம்ம ஆளுங்க முக்கியத்துவம் கொடுத்து பண்ணலைங்க. அப்போ பகல் இருக்கிற நேரங்கள் மட்டுமே சூரியன் வந்து உதித்திருக்கும் போது மட்டும்தான் மற்ற கிரகங்களில் செயல்படுங்க. ஒரு ராசிகளை வந்து 8 அப்படின்னா சூரியன் தாங்க. அதனால தான் தந்தை ஸ்தானத்துக்கு ஒரு நிகரான ஒரு கிரகமாக சூரியனை பாவிக்கிறோம். தொழிலை நிர்ணயிக்கக்கூடியவனாகவும் சூரியனை பாதிக்கிறோம். ஸோ அந்த சூரியனுக்கு அவ்வளோ வல்லமைகள் உண்டுங்க. சூரியனை வந்து இப்போ மறைஞ்சிட்டாருங்க, சூரியன் இறங்கு பொழுதாயிட்டாருங்க, அப்புறம் எந்த காரியம் பண்ண வேண்டாங்க. அப்புறம் ஒரு சிலர் சொல்லுவாங்க சூரியன் மறைஞ்சு போச்சுங்க, அப்புறம் சாஸ்திரமே பார்க்க வேண்டாங்க, நாளைக்கு பார்த்துக்கலாங்க அப்படின்னு சொல்லி போட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இது போல் அமைப்புகளுக்கு அந்த சூரியனை நம்ம எடுத்துக்கலாங்க. எல்லாமே நம்ம மனசு தான் காரணங்க, புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.